அண்ணா, பெருமை ஏன் அப்படி சொல்றாங்க? நான் வேற எங்கேயோ இருந்து வந்தேன்னு.
தெரியல மீரா, ஆனா எனக்கு தெரியும் நீ ஹாஸ்பிட்டல்ல இருந்து தான் வந்திருக்க.
அண்ணா, என்னாச்சு? உன் கண்ணை அடிக்கடி நசுக்கிட்டு இருக்க.
மீரா, அந்த கௌசல்யாவோட எழுத்து ஒன்றும் புரியலல, அதான் அவன் புக்கை உத்து உத்து பார்க்க வேண்டியது ஆயிடுச்சு. அதனாலதான் கண்ணு எரியுது.
நீ கவலைப்படாதண்ணா, நான் வீட்டுக்கு போன உடனே உனக்கு தைலம் போட்டு விடுறேன். அதுக்கப்புறம் உங்களோட கண்ணை அமுக்கி விடுறேன்.
மீரா, கண்ணில் தைலத்தை போடக்கூடாது.
ஏன்னா நீயும் அம்மாவோட தலையில தைலத்தை போடுவல்ல, தைலத்தை போட்டுட்டு அதுக்கப்புறம் அமுக்கி விடுவ, அதுக்கப்புறம் வலி காணாம போயிடும். அதே மாதிரி கண்ணிலே தைலத்தை போட்டு கண்ணை அமுக்கி விட்டா சரியா போயிடும்.
அட அது அப்படி இல்லை மீரா, கண்ணில் தைலத்தை போடக்கூடாது. ஒருவேளை கண்ணில் தைலத்தை போட்டோன்னா கண்ணு எரிய ஆரம்பிச்சிடும். சரி வா.
அண்ணா, அப்ப கண்ணு வலிக்கும் போது நம்ம என்னத்தை போட்டு தடவணும்?
மீரா, ஒருவேளை கண்ணு வலிச்சதுன்னா நம்ம கொஞ்ச நேரத்துக்கு கண்ணை மூடி வச்சுக்கணும்.
அப்ப நீயும் உன்னோட கண்ணை இப்ப மூடி வச்சுக்கோ.
ஒருவேளை நான் கண்ணை மூடிட்டு நடந்தேன்னா அப்புறம் கீழே விழுந்துருவேன்.
நீ கவலைப்படாதண்ணா, உன்னை நான் கீழே விழ விட மாட்டேன். எப்படி நான் உன்னை பிடிச்சிட்டு நடப்பனோ அதே மாதிரி நீயும் என்னை பிடிச்சிட்டு நட.
அதுக்கு எந்த அவசியமும் இல்லை மீரா, நான் வீட்டுக்கு போயிட்டு ரெஸ்ட் எடுத்துக்கிறேன்.
அண்ணா, நான் சொல்றேன்ல, நீ விழ மாட்டேன்னு, பயப்படாத. உன் கையை குடு. குடுண்ணா. உன் கண்ணை மூடு, மூடு. இப்ப வா. அண்ணா, பாண்டியோட வீடு. கீழே சாணி இருக்கு, வலது பக்கமா வாண்ணா. கல் இருக்கு, பார்த்து வாண்ணா. ஒரு நிமிஷம் இருண்ணா.
மீரா, என்னாச்சு?
ஒரு நிமிஷம், நீ கண்ணை திறந்துடாத.
இப்ப வாண்ணா.
அட Ranveer, அண்ணா தங்கச்சி என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
சித்தி, என் கண்ணை வலிக்குதுல, அதனால என் கண்ணை மூடிட்டு இருக்கேன். மீரா என்ன வீட்டுக்கு கூட்டிட்டு போயிட்டு இருக்கா.
வாண்ணா போலாம்.
கடவுளே, இந்த அண்ணன் தங்கச்சி பாசத்து மேல யாரோட கண்ணும் பற்றக்கூடாது. எல்லா அண்ணனுக்கும் மீரா மாதிரி ஒரு தங்கச்சி கிடைக்கணும். அப்புறம் எல்லா தங்கச்சிக்கும் Ranveer மாதிரி ஒரு அண்ணன் கிடைக்கணும்.